திருவள்ளூர் அருகே நூற்றி இருபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிஎஸ்ஐ கிறிஸ்து அரசர் தேவாலயத்தில் வைக்கப்பட்டிருந்த உண்டியலில் இருந்த காணிக்கை பணம் திருடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது திருவள்ளூர் அடுத்த புட்லூர் பகுதியில் நூற்றி இருபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த புட்லூர் குருசேகரம் சிஎஸ்ஐ கிறிஸ்து அரசர் தேவாலயத்தில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தேவாலயத்திற்கு வந்து ஆராதனையில் கலந்து கொள்வது வழக்கம் மேலும் இந்த திருச்சபையானது சனிக்கிழமை மகளிர் கூட்டம் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை திருச்சபை ஆராதனை ஆகிய இரண்டு நாட்கள் மட்டுமே திருச்சபை திறக்கப்பட்டு வரும் நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருச்சபை வழக்கம் போல மூடப்பட்டது இந்த நிலையில் நேற்று இரவு திருச்சபை அருகே உள்ள சபையின் பொருளாளர் மேத்யூ திருச்சபைக்குள் சத்தம் வருவதை கேட்டு ஓடி வந்து பார்த்தபோது திருச்சபையின் இரண்டு கதவுகளும் உடைக்கப்பட்டு உண்டியலும் உடைக்கப்பட்டு சிறுவர்கள் சண்டே கிளாஸ் வைத்த உண்டியல் பணம் மூவாயிரம் ரூபாய் திருடப்பட்டு இருப்பதை பார்த்து செவ்வாய்ப்பேட்டை காவல்நிலை போலீசாருக்கு தகவல் அளித்தனர் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று கேமரா பதிவுகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது டிப்டாப் திருடன் ஒரு கையில் டார்ச் லைட்டை பிடித்துக்கொண்டு திருச்சபை உண்டியலை தேடுவது மற்றொரு கையில் உண்டியலை உடைபதற்கான கவ்பார் வைத்திருப்பதும் வீடியோவில் தெளிவாக பதிவாகி உள்ளது இந்த திருட்டு சம்பவத்தால பகுதியில் பரபரப்பும் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது உள்ளது வணக்கம் நான் என் பேர் ஒரு பொதுமக்கள் வந்து இங்க ஒரு ஒரு பர்சன் வந்து இங்கே இருக்கவெல்லாம் உடச்சிட்டு உள்ள சர்ச்சுக்கு உள்ளே இருக்க காணிக்கை எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க இது ஆக்சுவலி புட்லூரில் இருக்குது இந்த சர்ச்சு இந்த சர்ச்சு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க இன்னொரு சர்ச்சுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காரியங்கள்லாம் இருந்துச்சுன்னு இருக்கு இதை வந்து நாங்கள் எவ்வளோ வாட்டியை வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் எல்லா காரியத்தையுமே வந்து பார்த்துட்டு இருக்கோம் நிறைய திருடு போகுதுன்னு சொல்கிறாங்க நிறைய கொள்ள எல்லாமே நடக்குது பட் இது சர்ச்சில் நடக்குமான்றது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இது ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பயமே இல்லாத ஒரு க ஒரு தெய்வ ஆலயத்தை வந்து இந்த மாதிரி வந்து உடைச்சி எல்லாமே இந்த காரியங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தக்கூடிய செயலாக இருக்குது இதெல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து நாங்கள் வந்து காவல்துறைக்கு வந்து நாங்கள் இது வந்து முன்மாதிரி வைக்கிறோம் அவங்க தான் இதை எடுத்து சீக்கிரமாக இது யாரையும் பண்ணுறது இந்த செயலாம் செய்யக்கூடிய மனிதர்களை வந்து சீக்கிரமா தண்டனை செய்ய தண்டனை கொடுக்க நீங்க தான் சீக்கிரமா அது செயல்பட்ட வேண்டுமா கேட்டுக்கொள்ளணும் இது மாதிரி முன்னாடி போயிருக்கோம் இது மாதிரி இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி நாங்க அப்ப வந்து சர்ச் ரொம்ப சின்ன சர்ச்சா இருந்தது அப்ப வந்து இந்த அளவுக்கு பாதுகாப்பு கூட இல்ல சுத்தி வீடு எல்லாம் எதுவுமே இருக்காது அந்த நேரத்துல போகும்போது உள்ள ஒரு பீரோ ஒண்ணு எடுத்துட்டு படிச்சு பாத்துருக்காங்க அப்போ நான் கூட சரி சுத்தி வீடு இல்ல அப்படின்ற ஒரு இது இருந்தா கூட இப்ப பாத்தீங்கன்னா நிறைய வீடுங்க வந்துச்சு குண்டூர்ல நல்லா டெவலப் ஆகுது ஏரியா பட் இந்த மாதிரி காரியங்கள் அதிகமா ஆகும் போது பாத்தீங்கன்னா ஒரு பயமும் இருக்கும் ஒரு மனுஷங்க மனிதர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப இது வந்து சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கும் ஒரு வீட்டுல தனியா இருந்தா கூட ஒரு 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 பெண்களோ ஏதோ ஒரு வீட்டுல இருக்கும் போது யாரு வந்தாலுமே வந்து ஒரு பயத்தோட தான் பார்க்க பார்க்க தோணுது